வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். நாம் இந்த ஆடி மாதம் முழுக்க ஒரு அபிராமி அந்தாதின்ற பதிகத்தை சிந்தனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு காரணம் உங்களோட பேராதரவும் ஆத்தாளோட அருளாசியும் தான். வாங்க, இன்று ஒரு தகவல் சுதாமா யூடியூப் சேனலில் இன்றைக்கி நம்ம என்னென்ன பார்க்கலாம்னு சொல்லிட்டு பார்க்குறோம். இதை நான் வந்து ஆரம்பித்தது ஒரு திடீர்னு யோசனையாக தான் இதை நான் ஆரம்பித்தேன். சரி, இது நம்ம முதல் நாள்லேருந்து கொடுக்கணுன்றது வந்து ஒரு அதுக்கு முந்தின நாள் ஆடி ஒன்றுக்கு முந்தின நாள் ஒரு ஒரு ஆறு ஆறரைக்கு தான் தோணுச்சு. சரி, நாம் எவ்வளோ பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்ம ஆத்தால வந்து இந்த ஆடி மாதம் முழுக்க நம்ம சிந்தனை செய்யறதுக்கு இது ஒரு வாய்ப்பு, இதை விட வேற எந்த வாய்ப்பும் அமையாதுன்னு தோணி தான் சரி நம்ம அன்னைக்கு நைட்டு அடிச்சு பிடிச்சி நைட்டு தான் நான் பதிவே போட்டேன். சரி, மக்களுக்கு இது வந்து, ஆனால் நான் உண்மையிலுமே சொல்கிறேன், என் மனசார சொல்கிறேங்க, நீங்கள் அதை நல்ல ரெஸ்பான்ஸ், நல்ல வியூஸ், நல்ல கமெண்ட்ஸு, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உனக்கு உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். பாடல் எண் பதினெட்டு என்ன சொல்றாரு? வவ்விய பாகத்து இறைவரும். இதோட பலன் பார்த்தோம்னா மரண பயத்தை போக்கும் பதிகம். முந்தின பாடல்ல அவரோட இடபாகத்தை கேட்டு உரிமையா வாங்கின ஆத்தாள்னு பாடல் முடிச்சிருப்பாரு. அதுல இருந்து ஆரம்பிச்சிருக்காரு. வாங்க பாடலை முதல்ல படிப்போம். வவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமண கோலமும் சிந்தையுள்ளே அவ்வியம் தீர்த்தென்னை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலன் என்மேல் வரும்போது வெளி நிற்கவே. எவ்வளவு அழகா பாடுறாரு பாருங்க. இதோட விளக்கத்தை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. போன பாடல்ல இடபாகத்தை உரிமையோட ஆத்தாள் எடுத்துக்கிட்டு இருப்பாங்கன்னு சொல்லியிருப்பார் இல்லையா? அப்படி சொல்றாரு, நீ இடபாகத்தை உரிமையா எடுத்துக்கிட்ட எதனால? இறைவரும் நீயும், இறைவர்னா சிவபெருமான், மகிழ்ந்திருக்கும் செவ்வியும், மகிழ்ந்திருக்கும்னா அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சந்தோஷமா இருக்கும்போது ஆத்தாள் ஏன் இடபாகத்தை வாங்கினா? ஏன்னா யார் ஒருவர் எங்களை காணும் போதும் நாங்கள் மனமொத்த சம்பதியர்கள் தான், சிவன் வேறு சக்தி வேறு கிடையாது, ரெண்டு பேருமே ஒண்ணுதான். அந்த நீங்கள் பார்க்கும்போது எங்கள் இருவரையும் ஒன்றாகத்தான் காண வேணுமே தவிர தனித்தனியாக பார்க்கக்கூடாது என்பதற்காக தான் ஆத்தாள் சிவபெருமான்கிட்ட இடபாகத்தை எடுத்துக்கொண்டார். அதை விட இன்னொன்று என்னன்னா, ஆத்தாள் எவ்வளவு அலங்கார கோலத்துல இருந்தாலும் ரொம்ப முக்கிய திருமண கோலம். ஏன் தெரியுமா? அப்பதான் நாம எதை கேட்டாலும் ஆத்தா இருந்தா எடுத்துக்கன்னு அள்ளி அள்ளி கொடுப்பா. எப்பவுமே கொடுப்பா. ஆனாலும் திருமண கோலத்துல சந்தோஷம் இல்லையா? அந்த சந்தோஷமான நேரத்துல என்ன கிடைக்கும்? நீங்க எதை வேணாலும் கேளுங்க, கையேந்தி நின்னா இந்தா எடுத்துட்டு போ அப்படின்னு கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் சிந்தையுள்ளே அவ்வியம் தீர்த்தென்னை, அதாவது இதெல்லாம் மனப்பா இது பாடல் பாடியது விண்ணப்பம் பண்றது யாரு? அபிராமி பட்டர். அவரோட அவ்வியம்னா என்ன? பொறாமை. என்னுடைய பொறாமையை நீதானே உன்னோட திருவடி வந்து எடுத்துக்க சொல்ல, பொற்பாதம், என் மனசுல இருக்கிற ஆணவம், என் மனதில் இருக்கும் பொறாமை எல்லாமே உன் பொற்பாதமான திருவடி எடுத்துடுச்சு. உன்கிட்ட நான் ஒன்னே ஒன்று உதவி கேட்கிறேன். அது என்னன்னா காலன் பயம். காலன்னா யமம். என் எல்லாருக்கும் ஒரு காலம் யாருக்கு வரும்? யம பயம் வரும். அந்த யம பயம் வரும்போது வெளி நிற்கவேன்னு என்ன அர்த்தம் தெரியுமா? என்னுள் வந்து எனக்கு நீ துணையாக இரு அப்படின்னு சொல்லி நிற்கிறார். இப்ப வெளி நிற்கவேன்னா இன்னொரு அர்த்தமும் நீங்க எடுத்துக்கலாம். இருண்டு இப்போ நம்ம சின்ன வயசுலலாம் நாம வெளியில போயிடுவோம், அம்மா ஏ இருட்டுறதுக்குள்ள வந்துருன்னுவாங்க. ஆனா நம்ம லேட்டா வருவோம். அப்போ சொல்லிட்டு போகும்போது அம்மா லேட்டா வரும்போது நீ கொஞ்சம் வெளியில வந்து நில்லுமா, எனக்கு இருட்டுனா பயம்னு சொல்லிட்டு போவோம். ஆத்தாலும் வந்து நிப்பா. இதை தான் அப்படி சொல்றாரு. பாடல் எண் பத்தொன்பது போவோமா? பாடல் வந்து வெளிநின்ற மணி நின் திருமேனியை. இதோட வந்து என்னன்னா பேரின்பத்தை அருளும் பதிகம். சக் ஸ்ரீ சக்கரம் மகாமேரு சக்கரத்தை எப்படி வழிபாடு பண்ணணும் அந்த ஒரு ப கருத்தையும் இதுல வைக்கிறாரு. வாங்க பாட்டை பார்த்துட்டு போவோம். வெளி நின்ற நின் திருமேனியை, ஏன்னா வெளி நிற்கவேன்னு முடிச்சாரு இல்லையா, அதுல இருந்து ஆரம்பிக்கிறார். வெளி நின்ற நின் திருமேனியை பார்த்ததின் விழியும் நெஞ்சும் களி நின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை, கருத்தினுள்ளே தெளிநின்ற ஞானம் திகழ்கின்றதென்ன திருவுளமோ, ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உறைபவளே. எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. வாங்க விளக்கத்தை பார்ப்போம். காலன் வரும்போது எனக்கு நீ துணை புரின்னு சொன்ன அந்த அம்பிகைக்கு சொல்றாரு, நீ வெளி நின்ற திருமேனியை பார்த்ததென் விழியும், அப்படி வந்து என்ன காத்த நான் உன்னை பார்த்தேன், என் கண்கள் உன்னை கண்டது, நெஞ்சும் களி நின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை கருத்தினுள்ளே. எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. என் கண் க- அதாவது கண்களால் பார்க்கறதுன்றது ரெண்டு விஷயம், ஒன்று அகக்கண், இன்னொன்னு புறக்கண். அகக்கன்றது வந்து உணர்ந்தால் மட்டும்தான் அகக்கண் வேலை செய்யும், புறக்கண் எல்லாத்தையும் பார்க்கும். அப்படி இவர் அகக்கண்ணால கண்டதை எவ்வளவு எதுக்கு ஒப்பா ஒப்பிடுறாருன்னா, நான் உன்னை கண்டதை என்னால கரை கண்ட வெள்ளம்ன்றாரு. அந்த வெள்ளத்துக்கு கரையே இல்லை. அந்த மாதிரி என் மனது வந்து குளிர்ந்தது நீ என்னை ஆட்கொண்டதினால். அப்புறம் சொன்ன கருத்தினுள்ளே தெளி நின்ற ஞானம் திகழ்கின்றதென்ன திருவுள்ளமோ. இப்படியெல்லாம் நீ எனக்கு அருளி செஞ்சுட்டு உன்னுடைய திருவுள்ளத்தை என்னால எப்படி பாராட்டாம இருக்க முடியும்? என்னுடைய அறிவிலேயே நீ வந்து அருள் புரி. அப்புறம் என்ன சொல்ற, ஒளிகின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உரைபவளே. இதுலதான் அவர் அழகா சொல்றாரு, ஒளிகின்ற கோணங்கள். இங்கதான் அந்த ஸ்ரீ சக்கரம், அர்த்தமேரு சக்கரம் எல்லாமே இங்கதான் வருது. ஸோ இந்த கோணங்கள்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு தனி வழிபாடு. அர்த்த சக்கரம்லாம் எல்லாராலையும் பண்ண முடியாது. ஸ்ரீ வித்யா உபாசனை வாங்கினவர்களால மட்டும்தான் அந்த ஸ்ரீ சக்கர வழிபாடும் செய்யணும். அலங்காரத்துக்காக அதை வாங்கி வீட்டிலையும் வைக்காதீங்க. அதுன்னு செஞ்சா அதுக்குண்டான ஒரு முறை இருக்கு. அந்த முறைப்படி நீங்க அதுக்கு பூஜைகள் செய்யணும், நெய்வேத்தியம் வைக்கணும். அப்பதான் அது நமக்கு பலன் தரும். அது அப்படி ஏன் அது ஒப்பற்ற பூஜை சொல்றோம்னா, அந்த மாதிரி நம்ம ஸ்ரீசக்கரம் வாங்கி பண்ணோம்னா அம்பாளையே நேரில் நாம காண முடிய சக்தியும் கிடைக்கும். அந்த அம்பாள் நம்மிடத்திலே வந்து தங்கி விடுவாள். அதனாலதான் அவ்வளோ சிறப்பு பெற்றது. அதோட பலனும் சொல்லியிருக்கேன். அவங்களுக்கு பேரின்ப பெருவாழ்வு கிடைக்கும்னு. ஓகே, பாடல் எண் பத்தொன்பது, உரைகின்ற நின் திருக்கோயிலின். இதோட பலன் பார்த்தோம்னா என்ன? சொந்த வீடு கிடைக்கிறதுக்கு இந்த பலன். நீங்க வந்து இந்த பதிகத்தை பாராயணம் பண்ணலாம். வாங்க பாட்டை பாடிட்டு வருவோம். உரைகின்ற நின் திருக்கோயில் நின் கேள்வர் ஒரு பக்கமோ அறைகின்ற நான்மறையின் அடியோ முடியோ அமுதம் நிறைகின்ற வெண் திங்களோ கஞ்சமோ எந்த நெஞ்சகமோ மறைகின்ற வாரிதி யோ பூ பூரணாச்சல மங்களையே. எவ்வளவு அழகா சொல்றாரு. வாங்க அதோட விளக்கத்தை பார்க்கலாம். இந்த பாடல்ல அம்பாள் வந்து எங்கெல்லாம் உறைந்திருக்கிறான்றத அபிராமி பட்டர் அழகா சொல்றாரு. ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாரு? நின் திருக்கோயில், நீ எங்கெல்லாம் கோயில் கொண்டிருக்கியோ அங்கெல்லாம் நீ உறைந்திருக்கிறாய். நின் கேள்வர் ஒரு பக்கமோ, இது என்ன அர்த்தம் தெரியுமா? ஈஸ்வரன்ட்ட இருந்து ஒரு பக்கத்தை வாங்கினாங்கல்ல, அதான் நின் கேள்வர், உன் சொல் பேச்சு கேட்கும் சிவபெருமானத்தை ஒரு பக்கத்தை வாங்கியிருக்க, அங்கேயும் நீ உரையிற. நான்மறையின் அடியோ முடியோ, நான்மறைனா வேதம், வேதத்துக்கெல்லாம் தலைவி நீ, அதுக்கு அடியும் கிடையாது முடியும் கிடையாது. அந்த மாதிரி வேதத்துல வந்து கரைக்காட்டு வெள்ளம் போன்றது வேதம். ஆனா உபனிஷதம்ன்றதுலயும் நீ இருக்கிற. உபனிஷதம்ன்றது என்னன்னா அந்த வெள்ளத்துக்கு நம்ம ரெண்டு பக்கமும் கட்டுற படித்துறை மாதிரி, அங்கேயும் நீ உறைஞ்சிருக்கிற. பத்தாக்குறைக்கு எங்க? வெண் திங்கள் சந்திரன், சந்திரனுக்கு அனைத்துக்கு நல்ல என்ன சொல்லுவாங்க, ஆஹ் அமுத கிரகணங்களை கொடுத்தவளே அம்பிகை தான். அப்போ அந்த சந்திரன்ல வாசம் செய்யாம இருப்பாளா? கண்டிப்பா வாசம் செய்வா. அப்புறம் என்ன சொல்றாரு? கஞ்சமோ எந்த நெஞ்சகமோ, கஞ்சமோனா தாமரை பூ, இங்கெல்லாம் வாசம் செய்யறல்ல, ஏன் நெஞ்சத்துலயும் என்னோட அகத்துக்குள்ளயும் நீ இடம் இருக்கு, இங்க வந்து நீ வாசம் செய்யி, இங்கேயும் நீ வாசம் செய்கிறாய். மறைகின்ற வாரிதியோ, மறைகின்ற வாரிதியோனா என்னன்னா பார்க்கடல். இது மட்டும் இல்லாம நீ பார்க்கடலையும் வாசம் செய்யற. பூரணாச்சல மங்களையே, பூரணமாக எங்கும் நிறைந்திருப்பவள் நீன்னு அழகா சொல்றாரு. இதுல என்னங்க அவருக்கு பார்க்கடல் என்னங்கன்னா, ஆஹ் நாராயணனோட ச- தங்கை தானே அம்பாள். அப்ப நாராயணனுக்கு பார்க்கடல்ல இடம் இருக்குன்னா அம்பாளுக்கும் அங்க பார்க்கடல்ல சொந்த வீடு இருக்குன்னு தானே அர்த்தம். அதை தான் அழகா சொல்றாரு. ஸோ இந்த பாடலோட பலன் என்ன? நமக்கு சொந்த வீடு கிடைக்கும். அதுதான் இந்த மாசம் பூரா நம்ம அபிராமி அந்தாதி சிந்தனை பண்றோங்க, வேண்டுதல் வைக்கிறோம். அந்த வேண்டுதலை ஆத்தாளோட கருணையோட அதை நம்ம நிறைவேற்றி முடிக்கிறோம். கண்டிப்பா நாம செய்யறோம். நான் ஏற்கனவே வந்து ஆடியோட ஆடி செவ்வாய் வழிபாடுல ஒண்ணு கொடுத்துருந்தேன். அதுல ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் என்னென்ன வழிபாடுன்னு நல்லா பார்த்துருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம்.
அதில் வந்து கடைசியாக நான் சொல்லியிருக்கிறது இந்த அபிராமி அந்தாதி பதிகத்தை பற்றி தான் சொல்லியிருக்கேன். அதுவும் நம்ம வந்து ஃபுல்லாக நான் அதுக்குள்ளே முழுசாக முடிக்க முடியாது. ஒரு எண்பத்தஞ்சு தொண்ணூறு பாட்டு என்னால் முடிச்சிருக்க முடியும். பேலன்ஸ் எல்லாத்தையுமே நான் வந்து பண்ணுறேன். உங்களுடைய அன்புக்கும் பேராதரவுக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.